ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த லேப்டாப்பை நான் பல்லாவரம் சந்தையில் வெறும் 1000 ரூபாய்க்கு வாங்கினேன். இது i5 laptop. ஆனால் ஆன் பண்ண ஆனே ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த லேப்டாப்பை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், உள்ளே என்ன இஷ்யூ இருக்குது சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இது அடாப்டர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்ரி அப்புறம் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பேக்லேருந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ இதுதான் அந்த HP laptop. So back சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி அப்புறம் வந்து ஹார்ட் டிஸ்க்கு ரேமுக்கெலாம் செப்பரேட்டாக வந்து ஒரு ஒரு ஓப்பனிங் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேட்டரியை ஓப்பன் பண்ணிடலாம். இதுதான் பேட்ரி. ஏன்னா லேப்டாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப் பண்ணாலும் அந்த பேட்டரியில் சப்ளை போய்கிட்டே இருக்கும், மதர் போர்டு வந்து இஷ்யூ ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டரியை ஃபுல்லாகவே டிஸ்மேண்டில் பண்ணிட்டா மதர் போர்டுக்கு பவரே போகாது. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணி கைட்டி எடுக்கலாம், எந்த இஷ்யூவும் வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேட்டரியை கட்டிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு. ஹார்ட் டிஸ்க்கை வந்து நம்ம கைட்டி பார்க்கலாம். ஹார்ட் டிஸ்க்கு ஒரு சைடில் இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரேம் இருக்கும், ஹார்ட் டிஸ்க்கும் இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து முதல்ல ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இருக்கா என்னன்னு பார்க்கலாம், ஹார்ட் டிஸ்க்லாம் இருக்கான்னு. மோஸ்ட்லி வந்து இதுமாரி தூக்கி போடுற லேப்டாப்பில் ஹார்ட் டிஸ்க் இருக்காது. ஆனால் வந்து ஹார்ட் டிஸ்க் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா SSD hard disk இல்லை, நார்மல் ஹார்ட் டிஸ்க் தான் இருக்குது. ஸோ இந்த ஹார்ட் டிஸ்கில் எதனா ஷார்ட் இருந்தால் கூட லேப்டாப் ஆன் ஆகாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், ஹார்ட் டிஸ்க்கை வந்து SSD heart டிஸ்க்காக வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். அதே சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரேம் இருக்குது. ரேமும் எதனா ஷார்ட் இருந்தால் கூட லேப்டாப் ஆன் ஆகாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரேமும் மாற்றிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ண போகிறது ஹார்ட் டிஸ்க்கு. இந்த ஹார்ட் டிஸ்க்கை கைட்டி எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட வந்து ஒரு SSD hard disk இருக்குது. அந்த SSD heart disk இதில் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ஓஎஸ்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக நம்ம வந்து இந்த லேப்டாப் இன்ஸ்டால் பண்ணி இந்த வீடியோவிலே வந்து இந்த லேப்டாப்பை நம்ம வந்து ஆன் பண்ண போகிறோம். சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து நார்மல் ஹார்ட் டிஸ்க்கு, அதாவது HDD heart டிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. இது SSD வந்து இப்போ லேட்டஸ்ட்டு டைப்பு. சரிங்களா? இது HDD heart disc. So எவ்வளோ ஜிபி இருக்குது சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அநேகமாக 500 GB தான் இருக்கும். இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 256 GB SSD இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஹார்ட் டிஸ்க்கு. இந்த ஹார்ட் டிஸ்க்கை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ரேமும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளேஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இந்த லேப்டாப்பை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம், ஆன் ஆகுதா சொல்லிவிட்டு. USB போட்டு நம்ம ஓஎஸ்லேருந்து எல்லாமே வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம் யூஎஸ்பிலேருந்து. இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். ஹார்ட் டிஸ்க்கை கனெக்ட் பண்ணுறதுக்கு SSDக்கு வந்து டேரெக்டாக இப்படி கனெக்ட் பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கு வந்து ஒரு இது போல் கனெக்டர் போல் போட்டு ஸ்க்ரூ போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து சம்டைம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் டைமில் ஷேக்கிங்கில் வைப்ரேட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிடும். அதனால் அந்தமாரி ஒரு பேஸ் போட்டு ஸ்க்ரூ பண்ணி வச்சிங்கன்னா ப்ராப்பராக இருக்கும். 2 ரேம் போடலாங்க. இதில் 2 ஸ்லாட் இருக்குது பாருங்கள். ஆனால் ஒரே ஒரு ரேம் மட்டும் இதில் இருக்குது. இது வந்து 4 GB RAM நினைக்கிறேன். இன்னொரு 4 GB போட்டால் 8 GB வரும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா நெக்ஸ்ட்டு வந்து ரேம் வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம். ஸோ ரேமை ரீப்ளேஸ் பண்ணோன்னா இந்த சைடில் ரெண்டு ஸ்லாட் மாரி இருக்கும். அதை நீங்கள் வந்து புல் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆன பிறகு நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா, அந்த இடத்துல வந்து இந்த ஒய்ஃபை மாடியூல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வர லேப்டாப்பில் ஆன்லைன் ஆன் போர்ட்லேயே வந்துடும். இப்போ இந்த பழைய லேப்டாப்லாம் பார்த்தீங்கன்னா ஆன் போர்டில் வராது, செப்பரேட்டாக வந்து சிப் மாரி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வந்து கைட்டி போடுற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜஸ்ட்டு போட்டு பார்த்தோம். ஆனால் அந்த பழைய ஹார்ட் டிஸ்கில் இருந்த அந்த பேஸ்லேயே மாட்டி நம்ம மாட்டிக்கலாம். ஸோ இந்த சைடில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குது சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது இருக்கும், அதான் சொன்னேன்ல ஒய்ஃபை மாடல் இருக்கும். அது இல்லாமல் எஸ்எஸ்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா M2 type SSD ஒன்று இருக்கும், நீட்டாக இருக்கும் பார் போல். அந்த டைப் எஸ்எஸ்டி கூட இந்த இடத்துல போட்டுக்கலாம். இந்த லேப்டாப்பில் ரெண்டு ஹார்ட் டிஸ்க்கு போடலாங்க. பாருங்கள், ஒன்று வந்து ஒய்ஃபை மாடல், இதுதான் வந்து M2 type போடுற ஹார்ட் டிஸ்க்கு போடுற ஸ்லாட்டு. சரிங்களா? ஸோ பக்கத்தில் ஒரு சிப்பு போல் இருக்குல்ல, அது வந்து ஒய்ஃபை மாடல் இது. சரிங்களா? அது நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா அந்த சிப்பை மட்டும் கைட்டி போட்டுக்கலாம். நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஒய்ஃபை. இது வந்து லேப்டாப் போடுற ஸ்லாட்டு, தான் பேட்ரி போடுற ஸ்லாட்டு. ஸோ அதில் எதுவுமே இந்த இதுவும் கைட்டை காணும், அப்படியே தான் இருக்குது. நம்ம அப்படியே போட்டுடலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த லேப்டாப் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எதுவும் சர்வீஸ் பண்ண தேவையில்ல. நம்ம பல்லாவரம் சந்தையில் வந்து இது வரைக்கும் வந்து 3 ஐட்டம் நம்ம வந்து ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். இதோட சேர்த்து இன்க்ளூடு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சப்வூஃபரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு PS3, இப்போ வந்து லேப்டாப்பு. ஸோ இதெல்லாமே ஒரே டைமில் தான் நான் வாங்கினேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் சேஃப்டி இஷ்யூவால். நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து எங்கே நான் வாங்கினேன் என்னன்றது உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு வந்து இந்த லேப்டாப்போ இல்லை இந்த எலக்ட்ரானிக்ஸோ ஃபிக்ஸ் பண்ணுறது, ரீஸ்டோர் பண்ணுறது மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக பல்லாவரம் போகும்போது உங்களுக்கு அந்த சந்தையில் வந்து காட்டுறேன் எங்கே வந்து நம்ம வந்து வாங்கணும் செகண்ட்ஸில் எல்லாமே. நிறைய வந்து ஒர்க்கிங்லேயே இருக்குங்க. சில லேப்டாப்லாம் ஆன் பண்ணியே காட்டுறாங்க, ஆனால் அதெல்லாம் ரேட் ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. இது வந்து ஒர்க் ஆகலை, அவங்களுக்கே தெரியும். அடாப்டர் போட்டு பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகலை, ஏதோ ஷார்ட் இருக்குது, ஹார்ட் டிஸ்க்லோ இல்லை ரேம்லோ ஷார்ட் இருக்குது. அதனால தான் இந்த லேப்டாப் வந்து எனக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. எனக்கு கொஞ்சம் டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கிறதால ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் நான் கேட்டு வாங்கின்னு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த எஸ்எஸ்டியை வந்து அந்த HDD hard disk இந்த ஸ்லாட்டில் போட்டு ஸ்க்ரூ பண்ணிடுறோம். ஏன்னா எதுக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா, அதான் அந்த நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், டிரான்ஸ்போர்ட்டேஷன் டைமில் ஷேக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சம் இஷ்யூஸில் இந்த லேப்டாப் வந்து அந்த ஸ்லாட் வந்து நகுந்துரும். நகுந்துச்சுன்னா மதர் போர்டும் போயிடும் அந்த நேரத்தில் நீங்கள் ஆன் பண்ணினா. ஸோ அதுதான் இந்த வந்து ஒரு பேஸ் போல் இருக்குது பாருங்கள், ஹார்ட் டிஸ்க் பேஸு. இந்த பேஸில் நம்ம எஸ்எஸ்டி இப்போ போட போகிறோம். இது HDD கட்டிட்டோம், எஸ்எஸ்டியை போட்டு எல்லாம் சேம் சைஸாக தான் இருக்கும். சரிங்களா? M2 மட்டும் தான் நீட்டாக பார் போல் இருக்கும், ரேம் போல் இருக்கும். இதெல்லாம் நார்மல் டைப் தான். 2.4 இன்ச்சு ஹார்ட் டிஸ்க்குன்னு சொல்லுவாங்க இதை. சரிங்களா? இப்போ அந்த ஸ்லாட்டில் போடுறோம். போட்டு சைடில் 4 பக்கம் ஸ்க்ரூ ஏற்றி கரெக்டாக அந்த ஸ்லாட்டை வச்சு, அப்புறம் இந்த பேஸ்க்கு 4 ஸ்க்ரூ இருக்குது, அதை போட்டால் இன்னும் சூப்பராக நின்றும், எந்த விஷயமும் வராது. சரிங்களா?
ஸோ இப்போ நம்ம ஸ்க்ரூவெல்லாம் பக்காவாக ஏற்றிடுறோம். ஏற்றிட்டு இந்த ஹார்ட் டிஸ்கை போட்டு இதை ஆன் பண்ணி பார்க்க போகிறோம் இந்த லேப்டாப்பை. ஸோ இந்த லேப்டாப் நல்ல சூப்பர் கண்டிஷனில் தான் இருக்குது. எங்கேயுமே டேமேஜ் ஆகலை, ஒரு டென்ட் ஆகலை, எதுவும் ஆகலை. ஜஸ்ட்டு போட்டிருக்காங்க. என்ன கதை தெரியல. இந்த லேப்டாப்பு ஆன் பண்ணி பார்த்தா தான் தெரிய போகுது. ஸோ இது வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டு ஐட்டம் வந்து பல்லாவரத்துலேருந்து வாங்கி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சப்வூஃபர், அது ஒர்க்கிங்கில் தான் இருந்தது, எந்த இஷ்யூவும் இல்லை. இன்னொன்று வந்து PS3 மட்டும் டெட் கண்டிஷனில் இருந்துச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா மேலே இருக்கிற லிங்க்கு கிளிக் பண்ணி போய் பாருங்கள், எப்படி நான் சர்வீஸ் பண்ணியிருப்பேன்னு. அதுவும் டெட் கண்டிஷன். அது பவர் சப்ளைவை நம்ம சர்வீஸ் பண்ணியிருப்போம். SMPS service பண்ணி போட்டோன்னே அந்த PS3 பக்காவாக ஒர்க் ஆகுது. இப்போ இதுக்காக கேம் மட்டும் தான் லோட் பண்ணோம். அது என்னோட பர்சனல் யூஸ்க்கு தான் வாங்கினேன். ஸோ அதை வீட்டில் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து அதில் வந்து நம்ம கேம் மட்டும் லோட் பண்ணி எப்படி ப்ளே பண்ணுறதுன்ற ஒரு வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்காதனால இந்த மேலே இருக்கிற லிங்க்கு கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்க்கலாம், சரிங்களா? நிறைய இந்தமாரி ரீஸ்டோர் வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது, பார்த்தாலே தெரியுது. நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக வந்து நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறீங்க. நானும் நிறைய முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறேன். உங்களோட திங்ஸும் சில இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும்னு கேட்குறீங்க. எனக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக நான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். ஸோ இதெல்லாமே நாலேஜ் எப்படி நீ டெவலப் பண்ணேன்னு கூட என்ன கேட்குறீங்க. நான் எல்லாமே படிச்சது தாங்க. நான் டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கேன். ப்ராக்டிக்கலாக நான் வந்து 10 to 12 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி லேர்ன் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கணும், பேசிக் நாலேஜ் எல்லாத்தையும் படிக்கணும், பேசிக் காம்பனன்ட்ஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு படிக்கணும், ரெண்டாவது மல்டிமீட்டர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது படிக்கணும். இதான் வந்து நீங்கள் உங்கள் ஸ்கில்லை வந்து நீங்கள் வந்து டெவலப் பண்ணுறது. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக எடுத்து செக் பண்ணணும். பவர் சப்ளை எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும், ஷாக் அடிக்கிறது வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் செக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்களே வந்து சர்வீஸ் பண்ணலாம். இந்தமாதிரி நிறைய டியூட்டோரியல் வீடியோ யூடியூப்பில் இருக்கும். நிறைய பேர் வந்து வீடியோ போடுவாங்க உங்கள் ஹெல்ப்புக்காக, ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நாலேஜை பண்ணிக்கலாம். இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து டவுன் ஆகிடுச்சு, அதாவது டெட் ஆகிடுச்சு. அதனால் இதை மாற்றிட்டு நம்ம SSD போட்டோம். போட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த லேப்டாப் வந்து ஜஸ்ட்டு நம்ம அதே சேம் அடாப்டரை சொருவி ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். ஆன் பண்ணி OS install பண்ணி லேப்டாப்பை பக்காவாக ரெடி பண்ணிடலாம். இப்போ நீங்கள் வந்து தைரியமாக பேட்டரி போடலாம், சரிங்களா? ஹார்ட் டிஸ்கை கழட்டும் போது மட்டும் பேட்டரி கழட்டிடுங்க, பவர் போயினே இருக்கும் மதர் போர்டுக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் ஹார்ட் டிஸ்க் உருவுனீங்கன்னா எதனா ஷார்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா 6th generation நினைக்கிறேன். 6th generation லேப்டாப்லாம் வந்து பேட்டரியை வந்து நீங்கள் வந்து இது போல் கைட்டி போடலாம். இப்போ வர லேப்டாப்பில் எல்லாமே ஆன் போர்டு, சரிங்களா? கைட்டியே போட முடியாது. ஸோ இந்த லேப்டாப் மட்டும் தான் எனக்கு கிடச்சிது. அடாப்டர்லாம் நான் செப்பரேட் தான் வாங்கினேன். அடாப்டர், இந்த மவுஸ் யூஸ் எல்லாம் என்னோடய ஐட்டம் தான், சரிங்களா? ஸோ லேப்டாப் மட்டும் கிடச்சி இந்த அளவு நீட் கண்டிஷனில் கிடச்சி பெரிய விஷயம். ஸோ இந்த ஹார்ட் டிஸ்கை எடுத்து வச்சுப்போம். இது எதனா நம்ம வேறு எதனா தேவைப்படும், இதில் தூக்கி போட வேணாம் எந்த பார்ட்ஸும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், யூஎஸ்பியில் OS போட்டு அதை வந்து கனெக்ட் பண்ணி, ஸோ நம்ம வந்து இது அடாப்டர் லைன் அடாப்டர் கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு யூஎஸ்பி கனெக்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? இதில் தான் OS நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ OS போட்டுட்டு நம்ம இதை வந்து ஆன் பண்ண போகிறோம். என்ன நடக்க போகுது தெரியல, சரிங்களா? இது வந்து ஐஃபைங்க, அதனால் நான் வந்து விண்டோஸ் 10 இன்ஸ்டால் பண்ண போகிறேன். சரிங்களா? ஆன் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஹார்ட் டிஸ்கில் தாங்க ஷார்ட் இருக்குது, அதனால தான் இந்த மதர் போர்டை ஆன் பண்ணி விடல. ஸோ நம்ம வேறு புது ஹார்ட் டிஸ்க் SSD போட்டோன்னே சூப்பராக ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். ஆனால் இந்த ப்ரைஸ்க்கு வந்து இந்த லேப்டாப் வாங்கலாமான்னா எனக்கு தெரிஞ்சு வாங்கலாம் தாராளமாக. ஒரு 5000லேருந்து 6000க்குள்ளே கிடைக்கும் உங்களுக்கு எல்லா அக்சசரிஸோடு சேர்த்து. நமக்கு பை லக்கில் 1000 ருபீஸ்க்கு நான் ஒர்க்கிங் கண்டிஷனில் கிடச்சிது. நம்ம வந்து பக்காவாக இதை ரெடி பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அட்வான்ஸ் செட்டப்பில் போயிட்டு இந்த USB வந்து பூட் டிவைஸாக ஃபஸ்ட்டு மாற்றணும். சரிங்களா? பூட் டிவைஸாக மாற்றினா தான் அந்த USB வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆன் ஆகும். அப்புறம் பூட் ஆகி போய் அது வழியாக போய் நீங்கள் OS install பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூட் டிவைஸ் வந்து ஹார்ட் டிஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு இதுவாக மாற்றிக்கலாம். சரிங்களா? அந்தமாதிரி நீங்கள் மாற்றிட்டு இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இது போல் OS install ஆகும். இல்லை நீங்கள் டேரெக்டாக USB போட்டு ரீஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஆகாது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பூட் டிவைஸாக மாற்றணும். இது எல்லாருக்கும் தெரியும், சின்ன பசங்க கூட இப்போ OS install பண்ணுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு டீச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ இது இப்போ பாருங்கள், இப்போ பூட் ஆகி விண்டோஸு டேரெக்டாக வந்து பூட் ஆகி இன்ஸ்டாலேஷனுக்கு போயிடும். சரிங்களா? பாருங்கள், சூப்பராக இன்ஸ்டாலேஷன் வந்துச்சு செட்டப்ஸ்க்கெலாம். ஸோ நம்ம எல்லாமே கொடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக எந்த ஹார்ட் டிஸ்க்கு வேணும்னு சொல்லிட்டு, ஏன்னா இது 256 நான் வந்து பார்ட்டிஷன் பண்ணல, சிங்கிள் பார்ட்டிஷனாக தான் வச்சுருக்கேன். அதை கொடுத்து நான் நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே ஸோ அதில் இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ பக்காவாக இன்ஸ்டால் ஆகிடும். வேறு எதனா இஷ்யூ மதர் போர்டில் இருந்தாலும் ப்ளூ ஸ்க்ரீன் இது எல்லாமே வருங்க. ஸோ அதெல்லாம் வருது அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அப்படி இன்கேஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக மதர் போர்டு இஷ்யூவும் இருக்குது. நமக்கு இந்த காஸ்ட்டில் இது வாங்குறது ஒர்த் கிடையாது. சரிங்களா? ஏன்னா வந்து ப்ளூ ஸ்க்ரீன்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ சம்திங் பேட் செக்டார் இருக்குன்னு அர்த்தம். ரேம்லேயோ இல்லை வந்து எதுலையோ இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணோன்னா மதர் போர்டு தான் சர்வீஸ் பண்ண எடுத்து போய் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா இன்னொரு ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஆகும். அதுக்கு தான் அந்த லேப்டாப் தூக்கி போட்டுருவாங்க மோஸ்ட்லி. ஸோ சில பேர் சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஹார்ட் டிஸ்க்கை மட்டும் கைட்டு மாற்றிருக்கோம். ஹார்ட் டிஸ்க்கை வந்து ஷார்ட் ஆகி போனதால் கைட்டு மாற்றிருக்கோம். இப்போ நம்ம ஹார்ட் டிஸ்க்கை மாற்றிட்டு போட்டோன்னே நல்லா தான் பூட் ஆகி ஓஎஸ்லாம் இன்ஸ்டால் ஆகின்னு இருக்குது. எந்த ப்ராப்ளமும் வராதுன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? நம்ம சேனலில் இது போல் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோஸ்லாம் நான் போடுறேன். ஸோ எல்லா வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணாத ஒரு என்கரேஜ் ஆகும். ஸோ இது போல் நிறைய வீடியோஸ்லாம் நான் வந்து போஸ்டிங் போடுவேன் உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கும் வந்து ஒரு நாலேஜ் டெவலப் ஆகும். நான் போடுற வீடியோவில் எல்லாமே வந்து டெக்னிக்கல் நாலேஜ் கெயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கேட்குற டவுட்டெல்லாம் கூட நான் கமெண்ட்டில் நிறைய வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த USB தேவைப்படாது, OS install பண்ணியாச்சுல. ஸோ இப்போ பூட் ரீஸ்டார்ட் ஆகும்போது USB பிடிங்கிடுங்க. இல்லைனா திருப்பி திருப்பி இந்த யூஎஸ்பியே வந்து பூட் ஆகின்னு இருக்கும். இப்போ ஹார்ட் டிஸ்க் வழியாக பூட் ஆகுது. சரிங்களா? ஏன்னா ஹார்ட் டிஸ்கில் OS போய் உட்காந்துருச்சு, OS install ஆகி முடிஞ்சிச்சு. இப்போ அந்த ஹார்ட் டிஸ்க் வழியாக பூட் ஆகுது. ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட் பூட் டிவைஸ் என்ன தான் USB வச்சாலும் USB பிடிங்கிட்டா அங்கே கிடையாதுன்னா செகண்ட் பூட் டிவைஸ் வழியாக பூட் ஆகி உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றணும்னு அவசியம் இல்லை. மாற்றணும்னா போய் நீங்கள் வந்து பயாஸில் போய் மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அந்த பர்சன்டேஜ்லாம் முடிஞ்சோடனே OS install ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் வந்து உங்களுக்கு ப்ளூ ஸ்க்ரீன் இன்ஸ்டாலேஷன் டைமில் மட்டும் வரும்னு சொல்ல முடியாது. லேப்டாப்பை ஆன் பண்ணி ஒரு 2-3 ஹவர் யூஸ் பண்ணினா ஹீட் ஆகி கூட ப்ளூ ஸ்க்ரீன் வரும். சரிங்களா? அந்த நேரத்தில் மட்டும் வரும்னு இல்லை, அப்புறமா கூட வரலாம், சொல்ல முடியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா யூஸ் பண்ணி பார்க்கணும். ஒரு 1 hour 2 hour on பண்ணி பார்த்தா தான் இந்தமாரி பழைய லேப்டாப்பு, செகண்ட் ஹேண்ட் லேப்டாப்லாம் உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து கண்டிஷனில் இருக்கான்னு தெரியும். இல்லைனா ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. ஜஸ்ட் அப்போதைக்கு ஆன் பண்ணி பார்க்கும்போது ஓகே ஓகே நல்லா இருக்குன்னு எடுத்துன்னு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் ஆன பிறகு தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? கெட்டிங் ரெடின்னு வந்துடுச்சு, எல்லாம் பக்காவாக ஆகிடுச்சு. ஸோ நான் இந்த லேப்டாப்பை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு இன்னொரு வீடியோவும் போடுறேன், வேறு எதனா இஷ்யூ இருக்கா சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச உடனே அடுத்தது நான் போட போகிறது வந்து ஆடியோ ஆம்பிளிஃபயரை பற்றி தான் போட போகிறேன். ஆடியோ ஆம்பிளிஃபயர் ரசிகர்கள், ஆடியோ ஆம்பிளிஃபயர் பிரியர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல ஒரு கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆடியோ பற்றி உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் அதுக்கு அடுத்த வீடியோ கண்டிப்பாக ஆம்பிளிஃபயரை எப்படி அசம்பிள் பண்ணுறது, சீப் பட்ஜெட்டில் ஈஸியாக எப்படி அசம்பிள் பண்ணலாம் அப்படின்றது ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் நான் வந்து இப்போ பண்ண போகிறேன். அதுக்கு நிறைய ப்ரிகாஷன், நிறைய ஸ்டெப்ஸ்லாம் இப்போ எடுத்துன்னு இருக்கேன், நிறைய வாங்கியிருக்கேன் பார்ட்ஸ்லாம். ஸோ அதை வச்சு ஒரு டுட்டோரியல், பேசிக் டுட்டோரியல் உங்களுக்கு போட போகிறேன். அதில் ஆம்பிளிஃபயர் எப்படி நீங்கள் அசம்பிள் பண்ணலாம் ஈஸியாக. ஸோ அது வந்து ஒயரிங்லேருந்து ஆரம்பித்து ஹை வோல்டேஜில் ஆரம்பித்து லோ வோல்டேஜ் வரைக்கும் எப்படி நீங்கள் வந்து சால்டரிங் பண்ணி கனெக்ஷன் கொடுத்து எல்லாம் பண்ணுறதுன்றது ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக்காக அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்றது ஒரு வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சிங்கிள் சிங்கிள் பார்ட்ஸு, அதாவது ஒரு ஒரு போர்டு, டிரான்ஸ்ஃபார்மர், எஸ்எம்பிஎஸ்ஸு, அப்புறம் கனெக்டரு, இது எல்லாமே எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு ஒரு ஒரு வீடியோ போட்டுட்டு ஃபைனலாக வந்து டுட்டோரியல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 வீடியோவாக போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே வீட்டில் உட்காந்து அசம்பிள் பண்ணுறீங்க ஆடியோ ஆம்பிளிஃபயர் 5.1 ஆம்பிளிஃபயர். ஏன்னா 5.1 ஆம்பிளிஃபயருக்கு ஃபேன் இல்லாத ஆளுங்க யாருமே கிடையாது. எல்லாருக்கும் சவுண்டு செம்மையாக வச்சு வீட்டில் கும்மு கும்முன்னு பாட்டு போட்டு கேட்கணும்னு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆசை இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக நான் பூர்த்தி பண்ணுவேன். உங்களுக்கு ஈஸியாக வந்து இப்போ எப்படி நம்ம எல்லாம் சர்வீஸ் பண்ணுறோம் அதே போல் ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணுறது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நான் உங்களுக்கு டீச் பண்ணுவேன். சரிங்களா? சூப்பராக ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. நமக்கு இந்த லேப்டாப் ஒர்த்துனா ஒர்த்து தான். 1000 ரூபாய்க்கு இந்த லேப்டாப் வாங்கியிருக்கோம். எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க் வந்து அது தனியாக வந்து புது ஹார்ட் டிஸ்கே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வரும்ன்ட்டு. அது ஒரு 400லேருந்து 700 ரூபா கிட்ட கிடைக்கும். ஸோ அது எல்லாம் சேர்த்து ஒரு நம்மளுக்கு வந்து டோட்டலாக ஒரு 1700 ரூபாயில் ஒரு லேப்டாப்பு ப்ளஸ் அடாப்டரு எல்லாம் சேர்த்து ஒரு 2000 2300 ரூபாய் ஆயிடுச்சுங்க. அடாப்டர் வேறு செப்பரேட்டாக வாங்கினேன். ஆனால் ரைட் சைடில் மட்டும் லைட்டாக கொஞ்சம் டென்ட் இருக்குது, இப்போ தான் தெரியுது இந்த லேப்டாப்பில். ஸோ நான் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிரைவர்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பார்த்தாச்சு. என்ன டிரைவர்ஸ் மிஸ்ஸிங் ஆகுது அதெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த பாருங்கள், ஹார்ட் டிஸ்கில் வந்து ஹார்ட் டிஸ்கோட இது ப்ராப்பர்ட்டிஸும் காட்டிட்டேன். எஸ்எஸ்டி தான் நான் போட்டோம். நம்ம வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இல்லை கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்தாலே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது சூப்பரான ஒரு ஆம்பிளிஃபயர் வீடியோ நம்ம போட போகிறோம். Okay, thank you brothers.